தங்கச்சி, உங்க புருஷன் இறந்து பத்து வருஷம் ஆயிடுச்சு. அவங்க என்கிட்ட நிறைய கடன் வாங்கியிருக்காங்க. உங்க ஸ்கூலை கூட அஞ்சு வருஷத்துக்கு அடமானம் வச்சிருக்காங்க. பத்து வருஷம் ஆயிடுச்சு. இனிமே இந்த ஸ்கூலை என்னுடையது.
தலைவரே தலைவரே அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. இப்ப இந்த ஸ்கூல்ல யாரும் படிக்கிறதும் இல்ல. நீங்க திடீர்னு ஸ்கூல் எடுத்துக்கிட்டீங்கன்னா நாங்க அம்மா பொண்ணு எங்க போறது? நாங்க ரெண்டு பேரும் இந்த ஸ்கூல்ல தான் தங்கியிருக்கோம். இப்ப நாங்க எங்க போக முடியும்?
நான் உங்களுக்கு என்ன சும்மா கொடுக்கல. இந்த ஸ்கூலை நான் மறுபடியும் ஆரம்பிப்பேன். இந்த ஸ்கூலை மறுபடியும் ரன் பண்ணி லட்சக்கணக்கில் நான் சம்பாதிப்பேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தா ஸ்கூலை சுத்தமாக்குற வேலை பார்க்கலாம்.
விடுமா, இப்படிப்பட்ட பேராசை பிடிச்ச ஆட்கள் நிழல்ல இருந்தா நமக்கு அந்த பேராசை குணம் வந்துரும்.
முளைச்சு மூணு இலை விடல, அதுக்குள்ள பெரிய பெரிய பேச்சு நீ பேசுறியா? இந்த கிராமத்துல என்னை எதிர்த்து ஒண்ணுமே பண்ண முடியாது.
நீ இது வரைக்கும் சரியான ஒரு பொம்பளைய பார்த்ததில்ல. பொம்பளைங்கள ரொம்ப பலவீனமானவங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கல. என்ன பண்றது, வரலாறுல பயந்தாங்கோலிங்க எல்லாரும் எங்க பொண்ணுங்களை அப்படிதானே எழுதி வச்சிருக்காங்க. ஒரு நாள் பாரு, இந்த ஸ்கூல்ல பெருக்கிற வேலை தான் உனக்கு கிடைக்க போகுது. ஆனா அந்த வேலையும் நான் கொடுக்க விட மாட்டேன். நீ வாமா. நேஹா அவளுடைய அம்மாவோட கையை பிடிச்சுக்கிட்டு அங்கிருந்து கூட்டிக்கிட்டு வந்தா. ரெண்டு பேரும் ரொம்ப தூரம் நடந்து போனாங்க. நேஹா, இவ்வளவு திமிரா அந்த தலைவர்கிட்ட பேசுறதுக்கு தைரியம் உனக்கு எப்படி வந்துச்சு? அவன் நல்ல ஆளே இல்ல, என்ன வேணும்னாலும் பண்ணுவான். அந்த தலைவர் நல்லவன் இல்லைன்னு எனக்கு மட்டும் இல்லாம இந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். ஒரு நாள் அவன்கிட்ட இருந்து இவங்க எல்லாருக்கும் விடுதலையும் வாங்கி கொடுப்பேன். என்னுடைய அப்பாவையும் நான் கண்டுபிடிப்பேன். ஆனா நேஹா, இப்ப நம்ம எங்க தங்க போறோம்? ராத்திரி முழுக்க இப்படி தெருவுல நின்னுக்கிட்டே இருக்க போறோமா சொல்லு? இல்லம்மா, என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு. நாம இந்த காட்டுக்குள்ளார போய் ஒரு கூடாரத்தை போட்டு வாழ்ந்துக்கலாமா? அப்படி நேஹா அவளுடைய அம்மாவை கூப்பிட்டுக்கிட்டு காட்டுக்குள்ள போனா. அங்க சில விறகு அவங்களுடைய பழைய புடவை வச்சு ஒரு கூடாரத்தை கட்டுனாங்க. அதுக்கப்புறம் மண்ணை வச்சு ஒரு அடுப்பை கட்டுனா சாயந்தரத்துக்குள்ள அது காஞ்சு போச்சு. பக்கத்துல இருக்கிற குளத்துல நேஹா மீனை பிடிச்சா. அதுக்கப்புறமா அந்த மீன் குழம்பையும் செஞ்சா. அம்மா பொண்ணு ரெண்டு பேரும் சாப்பிட்டு கூடாரத்துக்குள்ள ஓய்வு எடுத்தாங்க. அம்மா, நான் ஆன்லைன் டீச்சிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன்ல, இந்த கூடாரத்துல பசங்களுக்கு அதே டீச்சிங் பண்றேம்மா. ஆமா, காட்டுல அமைதியா இருக்கும், நீ டீச்சிங்கும் நல்லாவே பண்ணலாம். அடுத்த நாள் காலையில குழந்தைங்களுக்கு நேஹா ஆன்லைன் டீச்சிங் பண்ணிக்கிட்டு இருந்தா. அப்போ நடுவுல சொன்னா, பசங்களா நான் சொல்றத முதல்ல கேளுங்க. நீங்க என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் இல்ல, என்னுடைய சேனையும் தான். நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறது ஒரு காட்டுல. இந்த காடு பச்சை பசேல்னு இருக்கு, ரொம்ப அமைதியாவும் இருக்கு. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நான் எல்லாருக்குமே ஃப்ரீ டீச்சிங் கொடுக்கலான்னு இருக்கேன். எந்த பசங்களுக்கெல்லாம் படிக்கிறதுக்கு பணம் கட்ட முடியலையோ அவங்க எல்லாருமே பாவநகர்ல இருக்கிற இந்த காட்டுக்குள்ள வாங்க, அவங்களுக்கு நான் படிப்பு சொல்லித்தரேன். மேம், நீங்க சொன்னது நல்ல விஷயம். எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு ஏரியா இருக்கு. அங்க சின்ன சின்ன பசங்க எல்லாரும் படிக்க விரும்புறாங்க. ஆனா படிக்கிறதுக்கு அவங்க கிட்ட பணம் இல்ல. நான் அவங்க எல்லாரையும் கூட்டிக்கிட்டு வரேன். ஓகே சாவித்ரி, நான் எல்லாருக்காகவும் காத்துக்கிட்டு இருக்கேன். சரி ஓகே, இப்போ நம்ம படிப்பை கண்டினியூ பண்ணலாம். இன்னைக்கு நாம எடுக்க போற சப்ஜெக்ட் எதுனா, அப்படி நேஹா பசங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறமா சில விறகு கொண்டு வந்து நெருப்பு போட்டு எரிச்சு அதுல இருந்து வர மசியை வச்சு அவ ஒரு பிளாக் போர்டை தயார் பண்ணா. காலையிலக்குள்ள அது காஞ்சு போச்சு. வெளியில போய் அவ சாக் பீஸும் வாங்கிட்டு வந்தா.
நேஹா வெறும் புடவை வச்சு ஒரு டென்ட்டை உருவாக்குன, அது மட்டும் இல்ல வீடாவும் மாத்திட்டேன். இப்போ இந்த பிளாக் போர்டு உண்மையிலேயே ஸ்கூல்ல இருக்கிற பிளாக் போர்டு மாதிரி தான் எனக்கு தெரியுது. மா, நான் பிரின்சிபலோட பொண்ணு, அவங்க திறமை என்கிட்டயே இருக்கணும்ல. நேஹாவோட ஸ்டூடெண்ட் சாவித்ரி நிறைய ஏழை குழந்தைங்களை கூப்பிட்டுக்கிட்டு அந்த காட்டுக்கு வந்தா. நேஹா அந்த பசங்க எல்லாருக்குமே ஃப்ரீயா படிப்பு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தா. அதை அவ யூடியூப்ல லைவும் போட்டுக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா அந்த நாட்டுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சது. நேஹா அப்படிங்கிற பொண்ணு காட்டுல பசங்களுக்கு இலவசமா பாடம் எடுக்கிறான்னு. அது மூலமா அவளுக்கு நிறைய பணமும் வருமானமும் வர ஆரம்பிச்சுது. ஒரு நாள் அந்த காட்டுக்கு ஒரு பெரிய பிசினஸ் மேனும் வந்தாரு.
நேஹா, நீங்க எல்லாருக்குமே ஒரு இன்ஸ்பிரேஷன். உங்ககிட்ட வீடு இல்லை, ஸ்கூல் இல்லை, நீங்க எல்லாருக்குமே ஃப்ரீயா சொல்லித் தரீங்க. நான் உங்க கூட சேர்ந்து ஒரு ஸ்கூலை ஓப்பன் பண்ணலான்னு நினைக்கிறேன். முழுசா இன்வெஸ்ட்மெண்ட் என்னுடையது. நீங்க முதல்லயே வைரல் ஆயிட்டீங்க. அதோட லாபம் ரெண்டு பேருக்குமே கிடைக்கும்.
மிஸ்டர் ஆதித்யா, இன்னும் என்னை பத்தி உங்களுக்கு சரியா தெரியல. எங்க அப்பா கிட்ட ஏற்கனவே ஒரு பெரிய ஸ்கூல் இருந்துச்சு. ஆனா நேஹா என்ன நடந்துச்சுன்னு ஆதித்யா கிட்ட சொன்னா. அதுக்கப்புறம் ஆதித்யா நேஹா ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த தலைவருக்கு எதிராக ஒரு பிளான் போட்டாங்க. அடுத்த நாள் ஆதித்யா அவனுடைய ரோல்ஸ் ராய்ஸ் காரை எடுத்துக்கிட்டு அந்த தலைவரை பார்க்க போனான். அவனுக்கு பின்னாடி ரெண்டு பாடி கார்டும் இருந்தாங்க.
நீங்க பெரிய ஆளு போல இருக்கீங்க, உங்களை பத்தி தெரிஞ்சுக்கலாமா? பாருங்க, நான் லண்டன்லேருந்து வந்திருக்கேன். இந்த கிராமத்தில் ஒரு ஃபேக்டரி ஓப்பன் பண்ணலான்னு இருக்கேன். உங்க பர்மிஷன் அப்புறம் உங்க இடம் வேணும். மேனேஜர், உங்களுக்கு ரெண்டு கோடி கொடுத்து பர்மிஷன் லெட்டரில் சைன் போட சொல்லுங்க.
ரெண்டு கோடி ரூபான்னு சொன்னதும் தலைவனுக்கு பண ஆசை வந்துருச்சு. அவன் அதை படிச்சு கூட பார்க்காம அந்த பத்திரத்துல சைனும் போட்டுட்டான். அடுத்த நாள் ஆதித்யா நேஹாவை கூட்டிக்கிட்டு அந்த ஸ்கூலுக்கு வந்தான். அங்க தலைவர் நின்னுக்கிட்டு இருந்தாரு. என்ன தலைவரே, இன்னும் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணு இப்ப உலகத்துக்கு தெரிஞ்ச பொண்ணா ஆயிட்டேன். இனி இந்த ஸ்கூல்ல இருந்து நீங்க கிளம்புங்க. இந்த ஸ்கூல் மட்டும் இல்ல, உன் வீடு உன் சொத்து எல்லாம் என் பேருக்கு வந்திருக்கு. இங்க பாரு, இந்த பத்திரத்துல உன் சைன் தானே இருக்கு.
அப்படின்னா நீங்க என்ன ஏமாத்திட்டீங்களா?
ஏமாத்துறவனை நாங்க ஏமாத்தாம அவனை தூக்கி கொண்டாடுவோமா? கிளம்புங்கிருந்து. இல்ல இப்பவே போலீஸ்காரங்க எல்லாரையுமே கூப்பிட்டுட்டு வந்துருவேன். வேற வழி இல்லாம தலைவனும் ஊரை விட்டுட்டே போயிட்டான். இப்ப அவனுடைய வீடு, வயலு, சொத்து, ஸ்கூல் எல்லாமே நேஹா பேர்ல தான் இருந்துச்சு. அன்னைக்கு ராத்திரி நேஹா, ஆதித்யா, நேஹாவோட அம்மா ஸ்கூலுக்கு கால் எடுத்து வச்ச உடனே அங்க ஸ்கூல்ல இருந்த செவுரு எல்லாமே தங்க செவுரா மாறிச்சு. ஸ்கூல்ல இருந்த சேர், டெஸ்க் எல்லாமே வெள்ளியா மாறினதை அவங்க பார்த்தாங்க.
நேஹா, என்ன இது அற்புதம்! ஸ்கூலே மொத்தம் தங்கம் மாதிரி மின்னுது.
அப்பதான் அங்க நேஹாவோட அப்பாவோட ஆன்மா வந்துச்சு.
மம்தா, நேஹா, இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நான் பழி வாங்கிட்டேன். இந்த ஊர் தலைவர் என்னை கடத்தி இந்த ஸ்கூல்லயே என்னை கொன்னு போட்டுட்டான். ஏன்னா உங்ககிட்ட இருந்து இந்த ஸ்கூலை பறிக்கிறதுக்கு நான் எவ்வளவோ உங்ககிட்ட பேச முயற்சி பண்ணேன். ஆனா நான் செத்து போயிட்டேன். இப்போ எனக்கு சாந்தி கிடைச்சிருச்சு.
நீங்க இப்படி எங்களை தனியா தவிக்க விட்டுட்டு போலாமா? அப்பா அந்த கடவுள்கிட்ட சொல்லிட்டு சீக்கிரம் திரும்ப வந்துருங்கப்பா. இது எல்லாத்தையுமே நான் உங்களுக்காக தானப்பா பண்ணேன்.
இங்க பாருமா, நான் கடவுள்கிட்ட எவ்வளவோ வேண்டிக்கிட்டேன். ஆனா அவங்க கேட்கவே இல்லை. அதுக்கு பதிலா நம்ம ஸ்கூலை தங்கத்துல இருக்கிற ஸ்கூலா மாத்திட்டாங்க. இந்த ஸ்கூலை பார்க்கறதுக்கு வெவ்வேறு நாட்டில இருந்து ஜனங்க வருவாங்க.
இந்த ஸ்கூலை பார்க்கறதுக்கு நீங்க லட்சக்கணக்குல சார்ஜ் பண்ணலாம். உங்க எல்லாருக்குமே பிசினஸ் மைண்டு இருக்கு. நான் உங்களுக்கு சொல்ல தேவையே இல்லைல்ல.
அப்படி சொல்லி அவருடைய ஆன்மா அங்கிருந்து மறைஞ்சு போச்சு. நேஹா அவங்க அம்மா கூட சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சா. ஆதித்யா அந்த தங்கவெளி ஸ்கூலுக்கு பக்கத்துல இன்னொரு ஸ்கூலையும் ஓபன் பண்ணா சில வருஷத்துக்கு அப்புறம்,
நான் இவ்வளோ பெரிய பிஸ்னஸ்மேன் ஆயிட்டேன். ஆனா எனக்குன்னு யாரும் இல்லை. எனக்கும் ஒரு குடும்பம் வேணும் இல்ல. எனக்கு என்ன தோணுதுன்னா, உன்னை விட நல்ல பொண்ணு யாரும் இருக்க மாட்டாங்க. நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா?
ஆதித்யா, எனக்கு உங்களுடைய நேச்சர், உங்களுடைய பிஹேவியர் ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஆனா அதுக்கு நீங்க முதல்ல எங்க அம்மா கிட்ட பெர்மிஷன் வாங்கணும். நான் எல்லாத்தையுமே கேட்டுட்டேன். நானும் நீங்க ரெண்டு பேரும் எப்ப கல்யாணம் பண்ணிப்பீங்கன்னு தான் காத்துக்கிட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு உங்க ரெண்டு பேருடைய ஜோடி ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்பவே பூசாரிய பார்த்து நல்ல முகூர்த்த நாளா பாத்துக்கிட்டு வரேன். அடுத்த நாள் வீட்டுக்கு பூசாரி வந்தாரு. பூசாரி ரெண்டு பேருடைய ஜாதகத்தை பார்த்து இப்படி சொன்னாரு.
நீங்க சீக்கிரமா கல்யாணம் பண்ணிருக்கணும்பா. அடுத்த மூணு நாளுக்குள்ள நீங்க கல்யாணம் பண்ணலன்னா அதுக்கப்புறம் பத்து மாசத்துக்கு கல்யாணமே நடக்காது.
சாமி, அதை பற்றி கவலைப்படாதீங்க. நாளைக்கே கல்யாணம் பண்ணிக்கிறோம் நாங்கள்.
இப்படி ரெண்டு நாள்லயே நேஹா ஆதித்யாவோட கல்யாணமும் நடந்து முடிஞ்சது. அன்னையில இருந்து நேஹா ஆதித்யா ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்ந்தாங்க.
அஹெம் அஹெம் ஹுஷ் ஹுஷ் சட் பட்டா டம் டம் சட் பட்டா டம் டம். இந்தா, இந்த மந்திரம் பண்ண துணியை எடுத்துக்கோ. அம்மா, இது பிளாக் கலரா இருக்கு. இதுக்கு நான் மாய மந்திரம் பண்ணிருக்கேன். இது மந்திரம் பண்ண துணி கருப்பா இல்லாம வேற எப்படி இருக்கும் முட்டாள்? அரே அரே அம்மா மன்னிச்சிடுங்க, ஒண்ணுமே தெரியாது அவளுக்கு. கொடுங்க, அதை என் கையில கொடுங்க. ஹா, இந்த துணில இருந்து எங்க வேலை ஆனா மட்டும் போதும். அ, என்னன்னா நான் பண்ற மந்திரத்து மேல சந்தேகமா? குடு, அதை எனக்கு திரும்பி கொடுத்துடு. இல்ல இல்லம்மா, எனக்கு உங்க மேல முழு நம்பிக்கை இருக்கு. சரி, அப்ப நான் கிளம்பவா? ஜெய் ஹோ மகாசக்தி. இத சொல்லிட்டு வினிதா ரவீனா கைய புடிச்சுக்கிட்டு பயங்கரமான அந்த ரூம்ல இருந்து வெளியே வராங்க. அப்போ பின்னாடி உக்காந்திருந்த மந்திர பாட்டி அவகிட்ட இருந்த ஒரு இரும்பு பாத்திரத்துல இருந்து டக்கு டக்குன்னு அடிக்க ஆரம்பிச்சுட்டா. அந்த பாட்டி கோவத்துல இருந்தான்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு. அந்த பாத்திரத்தை அடிச்சுட்டே இருக்கும் போத, என்ன மன்னிச்சிடுங்க, நான் மறந்தே போயிட்டேன். நான் உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கேன், ஆனா அங்க வைக்க மறந்துட்டேன். அப்புறம் வினிதா அவளோட ரெட் கலர் பேக்ல இருந்து ஒரு பணத்தை கட்டை எடுத்து அந்த மந்திர பாட்டி இரும்பு பாத்திரத்துல வச்சுட்டா. அப்புறம் ரவீனா கூட அமைதியா வெளியே வந்துட்டாங்க. இந்த மந்திர பாட்டி யாரு? இந்த ரவீனாக்கு அந்த கருப்பு துணியை எதுக்காக கொடுத்தாங்க? அது நிஜமாவே மந்திர பண்ண துணியா? இந்த எல்லா கேள்விக்கும் பதில் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி வாங்க தெரிஞ்சுக்கலாம் இந்த ரெண்டு பேரு, இந்த வினிதா அப்புறம் ரவீனா யாருன்னு, பின்ன அவங்களுக்கு என்ன வேணும்னு. அம்மா இங்க பாருங்க, அவ என்னோட அழகா தெரிஞ்சிட்டு இருக்கா. இன்னைக்கு கூட நீ கொண்டு வந்த அந்த முல்தானி மட்டில கூட எதுவுமே ஆகல. ஆமாவா? சரி வா, இன்னைக்கு வேற ஏதாச்சும் பண்றவா. அந்த பக்கத்து வீட்டு ஆண்டி சொல்லிட்டு இருந்தாங்க, வாழைப்பழத்துல இருந்து விடுமா, இதுல இருந்து எதுவுமே ஆக போறது இல்ல. நீ ஏதாச்சும் பண்றதா இருந்தா எனக்கு இல்ல, போய் மீனாக்கு போய் பண்ணு.
ஆ, என்ன சொல்லிட்டு இருக்க? நான் அவளுக்கு என்ன பண்ணணும்? நீ ஏதாச்சும் பண்ண, அவ அழகா இருக்க கூடாது, அவ்வளவுதான். அப்பதானே எல்லார் முன்னாடியும் நான் அழகா தெரிய முடியும். மீனாவும் ரவீனாவும் சகோதரிகள் தான். ரவீனா அவங்க அப்பா ஒரு வருஷத்துக்கு பின்னால இறந்துட்டாங்க. மீனாவை பாத்துக்கிற பொறுப்பை வினிதாக்கு கொடுத்துட்டு இறந்துட்டாங்க. இதுல யோசிக்க என்ன இருக்கு? நம்ம கூட அவ இருக்கிறது வேண்டாம். அரே அரே, நீ பேசும்போதோ கொஞ்சம் யோசிச்சு பேசு. வெட்டியா ஒரு வேலைக்காரி கிடைக்கிறா, அது உனக்கு புரியுதா? உங்க அப்பா முதல்ல ரொம்ப புத்திசாலித்தனமா இதெல்லாம் பண்ணிட்டே போயிட்டாங்க. அவங்களோட பாதி ப்ராப்பர்ட்டி அவ பேர்ல தான் இருக்கு. அந்த பாதி ஆஸ்தி நம்ம கைக்கு வர வரைக்கும் அவளை நம்ம கூட வச்சுக்கிறது தான் சரின்னு எனக்கு தோணுது. அப்பத்துலேருந்தே மீனா சின்னம்மா கூடயும் ரவீனா கூடவே இருக்க ஆரம்பிச்சிட்டா. ஆனா மீனா அந்த வீட்ல ஒரு வேலைக்காரியாவே இருந்தா. முழு நாள் வேலை செஞ்சிட்டே இருப்பா. இவ்வளெல்லாம் பண்ணாலும் அவளுக்கு சரியான சாப்பாடு கூட கொடுக்க மாட்டாங்க. வேற எதை பத்தியும் அவளுக்கு கவலை கூட இல்ல. ஆனா இதெல்லாம் ஆனதுக்கு அப்புறம் மீனாவை யாராச்சும் ஒரு தடவை பார்த்துட்டா அவளோட அழக பத்தி யாரும் பேசாமலே இருக்க மாட்டாங்க. ஆனா இதுதான் ரவீனாக்கு வயித்தெரிச்சலா இருந்துச்சு. அம்மா கேட்டுக்க, என்னோட பர்த்டே பார்ட்டிக்கு முன்னாடி அந்த மீனா மூஞ்சி கெட்டு போயிருக்கணும். வேணும்னா சூடான எண்ணெய் அவன் மூஞ்சி மேல போட்டுரு, இல்லைன்னா டெரஸ்லனா அவளுக்கு கீழே தள்ளி விட்டுரு. இல்லம்மா, நம்ம அப்படிலாம் செய்யக்கூடாது. மறந்துட்டியா? அப்போ லாயர் என்ன சொன்னாருன்னு? நம்ம வீட்ல இருக்கும் போது மீனாக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னு வச்சுக்கோ, அவ பேர்ல இருக்கிற எந்த ஆஸ்தியும் நம்மளுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஆனாமா இதெல்லாம் என்னால இன்னும் தாங்க முடியாது. நான் என்னென்னவோ பண்ணி பாத்துட்டேம்மா, இவ இருக்கும்போது யாரும் என்ன பார்க்கவே மாட்டேன்றாங்க. மா, என் பர்த்டே பார்ட்டில என் எல்லா ஃப்ரெண்ட்ஸ் கூட ரோனித் கூட வந்துட்டு இருக்கான். அவ இவள பார்த்தான்னு வச்சுக்கோ. இல்ல மா, என் பர்த்டேனால அவளை எங்கேயாச்சும் அமுச்சிடுங்க, இல்ல ஏதாச்சும் ரூம்ல அவளை வச்சு லாக் பண்ணிடுங்க. அப்படியா? அப்ப பார்ட்டி வேலையில யாரு பண்ணுவா? நீ எந்த கவலையும் படாத, நான் அதுக்கு வேற வழி யோசிச்சிருக்கேன், நீ என் கூட வா. அப்புறம் வினிதா ரவீனா கூட்டிட்டு மந்திர பாட்டிக்கிட்ட கிளம்புறாங்க. அவங்க ரொம்ப நல்ல மந்திரம் பண்ணுவாங்க. ம், உங்களோட இன்னொரு பொண்ணான மீனாக்கு நான் மந்திரம் பண்ணி கொடுக்கணுமா? என் மந்திரத்தால் அவன் மூஞ்சை கெடுத்து விட்டுறணுமா? செஞ்சு கொடுத்துட்றேன். ஆனா அதுக்கு பணம் நிறைய ஆகும். நீங்க அதுக்கு கவலைப்படாதீங்க பாட்டி, நீங்க கேட்ட பணத்தை நான் கொடுத்துட்றேன். நீங்க ஏதாச்சும் பண்ணுங்க, ஆனா அந்த மீனா மூஞ்சி கெட்டு போகணும். ஆனா எங்க ரவீனா எவ்வளவு அழகா இருக்கணும்னா எல்லாரும் இவளையே பார்க்கணும். என் பொண்ணு எல்லாரும் விட அழகா தெரியணும். சரி, நான் சொல்றத சரியா கேட்டுக்கங்க. நான் உங்களுக்கு ஒரு துணியை கொடுக்கறேன். அது நான் மந்திரம் போட்ட துணியா இருக்கும். அதுல பாதி பாகம் உங்க சின்ன பொண்ணுக்காக இருக்கும், இன்னொரு பாதி துணி ரவீனாக்காக இருக்கும். ஆனா அந்த துணினால இருந்து மீனா மூஞ்சி எப்படி கெட்டு போகும்? அந்த துணியில இருந்து நீங்க ஏதாச்சும் பண்ணி நீங்க ரெண்டு பேரும் அதை போட்டுக்கணும். அவ்வளவுதான், நீங்க நினைச்ச மாதிரி எல்லாமே நடக்கும்.
ரவீனாவும் வினிதாவும் எல்லாமே பிளான் பண்ணி வச்சிருந்தாங்க. அந்த மந்திரப்பாட்டி பண்ணி கொடுத்த துணியை அவங்க ஓபன் பண்ணி பார்த்தப்போ அது சென்டர்ல கட்டா இருந்தது. ஒரு பாகத்துல ரமீனா பேரும் இன்னொரு பாகத்துல ரவீனா பேரும் இருந்தது. கொஞ்ச நாளுக்கு அப்புறம், என்ன பண்ணிட்டீங்கம்மா, ரெண்டு துணியும் கருப்பு தான், அது மேலே ரெண்டு பேருக்கு ஒரே மாதிரி துணியை தச்சு வச்சிருக்க. இப்போ எப்படி தெரியும் நான் எது போட்டுக்கணும் அவ எது போட்டுக்கணும்னு? அரே தெரியும் விடு, இங்க பார், உன் கவுன்ல கோல்டு கலர் பட்டன்ஸ் போட்டிருக்கேன், அந்த முட்டாளுக்கு சில்வர் கலர் போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாம உள்ள கூட ஒரே கலர்ல தான் துணி போட்டிருக்கேன், அது மேல கூட உங்க பேருங்க இருக்கு. சரி சீக்கிரவா, அவளுக்கு போய் கவுன் குத்துட்டு வந்துடலாம். அப்புறம் இந்த மேஜிக்கல் கவுன்ஸ் எல்லாம் என்னென்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். <laughs> அம்மாவும் ரவீனாவும் மீனாக்கு கவுன் கொடுக்க எடுத்துட்டு போயிட்டு இருந்தாங்க. அப்போ மீனா, இந்தா அம்மா உனக்காக கவுன் தைச்சிருக்காங்க, இன்னைக்கு சாயந்தரம் பார்ட்டில நீ இதையே போட்டுக்கோ. இல்ல இல்லக்கா, இது ரொம்ப காஸ்ட்லியா தோணுது, இத நீங்களே போட்டுக்கங்க, இது உங்களுக்கு நல்லா இருக்கும். எப்படியும் இன்னைக்கு உங்க பிறந்த நாள் தானே, இன்னைக்கு என்ன நான் ஏதோ ஒண்ணு போட்டுக்கிறேன். உனக்கு ஒரு வாட்டி சொன்னா புரியாதா என்ன? நாங்க என்ன சொல்றோமோ அதை மட்டும் பண்ணு, சரியா? உனக்கு இந்த மாதிரி அழகான துணியை போடுறதுக்கு அதிருஷ்டமே இல்ல. அது என்னன்னா நாங்க ரொம்ப நல்லவங்க பாரு, எல்லார் முன்னாடியும் நீ இந்த மாதிரி கிழிஞ்சு போன துணியை போட்டிருந்ததுன்னா எல்லாருமே எங்களை தப்பா நினைச்சுப்பாங்க. வா சீக்கிரமா இந்த துணியை போட்டுன்னு பார்ட்டிக்கு வா. மீனாக்கு அந்த துணியை போட்டுக்கிறதுக்கு ஒரு சந்தோஷமும் இருக்கல. ஏன்னா மீனாக்கு தெரியும் அந்த வினிதா வந்து இந்த துணியை சந்தோஷமா தைக்கலன்னு. ஆனாலும் அவ அந்த துணியை போட்டுப்பா. இன்னொரு இடத்துல ரவீனா ரொம்ப சந்தோஷமா இருந்தா. ஆஹா, இந்த கோல்டு பட்டன் போட்ட என்னோட கவுன், இத போட்ட நான் ரொம்ப அழகா ஆயிடுவேன். அப்புறம் ரோனித் என்னோடவனா ஆயிடுவான். அப்புறம் மீனாக்கு எல்லார் முன்னாடி அவமானம் ஆயிடும். இதுக்காகத்தான் நான் ரொம்ப நாளா காத்துட்டு இருக்கேன். இவ்வளெல்லாம் யோசிச்சுட்டு அவ கவுன் எடுத்துட்டு பார்ட்டிக்காக ரெடியாக போறா. அப்புறம் பார்ட்டில, அரே கண்ணா ரோனித், நீ வந்துட்டியா? ரவீனா அப்பத்துல இருந்து உன்னை பத்தியே கேட்டுட்டு இருக்கா.
சரி, ரவீனா எங்க இருக்கா? ஆ
அதா அவ ரெடி ஆயிட்டு இருக்கா. நிஜமா ரொம்ப அழகா இருக்கா. என் குழந்தை எப்பயுமே ரொம்ப அழகுதானே. அதுக்கு மேல அவ போட்டிருக்கிற கவுனு ஆஹா ரொம்ப அழகா இருக்கா. நீ அவளை பார்த்தா அவளை பார்த்துட்டே இருப்ப. வினிதா எவ்வளவே பேசிட்டே இருந்தாலும் ரோனித்தோட மனசு அங்க இல்லவே இல்ல. அவன் மனசு வேற இடத்துல ஏங்கிட்டே இருந்துச்சு. அவனை மட்டும் இல்ல, அங்க இருந்த எல்லாருமே ஒருத்தரையே பார்த்துட்டு இருந்தாங்க. எல்லாரையும் கவனிச்ச வினிதா அவங்களும் திரும்பி பார்த்தாங்க. ஐயோ கடவுளே, என்ன ஆயிடுச்சு? அவ முன்னாடி விட இன்னும் அழகா தெரியறாளே, இது எப்படி ஆயிடுச்சு?
ஆண்டி, யார் இது? இந்த மாதிரி அழகான பொண்ணை நான் பார்த்ததே இல்லை.
ஐயோ, இது என்ன அழகா இருக்கு. இன்னும் நீ ரவீனாவை பாக்கலல, அதனாலதான் இப்படி சொல்லிட்டு இருக்க. இவ வந்து எங்க வீட்டு வேலைக்காரி, வேற யாரும் இல்ல. நீ நீ இங்கே இரு, நான் போய் ரவீனாவை கூட்டிட்டு வரேன். வினிதா ரவீனாவை கூட்டிட்டு வரத்துக்கு ரூமுக்கு போனா ரூம்ல எல்லா சாமானும் கீழே விழுந்திருந்துச்சு. ரவீனா, என்ன கண்ணா ஆச்சு? எதுக்கு நீ அழுந்துட்டு இருக்க? ரவீனாவை தலையெடுத்து மூஞ்ச காட்டுறா. வினிதாக்கு அப்படியே பயங்கரமா பயம் ஆயிடுது. ரவீனா மூஞ்சி ஃபுல்லாவே முடி வந்துட்டு இருந்துச்சு. அவளோட கை கால் எல்லாமே சுட்டு போன மாதிரி ஆயிட்டு இருந்துச்சு. இங்க பார்த்த எல்லாமே உல்டா ஆயிட்டு இருந்துச்சு.
இது எப்படி ஆச்சுமா? எப்படி ஆச்சுன்னா உன்னோட டைலர் தப்பான துணியில தப்பான பட்டன் போட்டு கொடுத்துட்டான். இங்க பார், இந்த துணியில மீனா பேர் இருக்கு. இது நீ எனக்கு கொடுத்துட்டமா. யாரோ சரியாவே சொல்லியிருக்காங்க, கெட்டது பண்ணா அனுபவிக்க தான் போறாங்க. ரவீனா என்ன பண்ணாலும் அதுக்கான பாடம் அவ கத்துக்கினா. அவளோட பர்த்டே பார்ட்டில யாருக்குமே அவ மூஞ்ச காட்ட முடியாமலே போயிட்டா.